அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் MF, ஒரு காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு முதல் தகவல் அறிக்கையை அந்த விசாரணை அலுவலர் வேண்டுமென்றே திட்டமிட்டு MF செஞ்சிருவாரு. ஆப்போசிட் பார்ட்டிக்கு சாதகமாக ஒரு பணம் வாங்கி கொண்டோ இல்ல அவர் ஒரு பணபலம் படைத்த நபர் என்று அவர் ஒரு செல்வாக்கை பயன்படுத்தினார் அப்படின்னா அதனால வந்து இவர் என்ன பண்ணுவார், அதை MF பண்ணி விட்டுருவார். இந்த விஷயம் மனுதாரருக்கே தெரியாது. இதுல மனுதாரரும் ஏமாற்றப்படுவாரு, நீதிமன்றத்துக்கு கொடுக்க மாட்டாங்க, நீதிமன்றமும் ஏமாற்றப்படும். இப்ப இவர் என்ன பண்றாரு, MF பண்ணிடுறோங்கிற பேர்ல MF பண்ணிட்டு மனுதாரரையும் ஏமாத்திடுவாரு, நீதிமன்றத்தை ஏமாத்திடுவாரு, சட்டத்தை ஏமாத்திடுவாரு இந்த விசாரணை அலுவலர். அப்படிப்பட்ட நேர்வுகள்ல நீங்க எப்படி உங்களுடைய அந்த முதல் தகவல் அறிக்கையை மறு விசாரணை செய்யணும், இல்ல அப்படி செஞ்ச நபர் மீது எப்படி நீங்க அவர் மீது தனி வழக்காக தொடுத்து அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும், அவர் செஞ்ச தவறு, அவர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாம அந்த முதல் தகவல் அறிக்கையை வந்து MF பண்ணிட்டாரு அப்படின்னு நீங்க எப்படி சட்ட போராட்டம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக முழுமையான காணொலியாக நான் பதிவு செய்யறேன். இதை வந்து யாரும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு நிறைய இடங்கள்ல இது பயன்படும். இப்ப இந்த MF அப்படின்னா நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கிறணும். எப்படி அவங்க MF பண்றாங்க, அந்த மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு எப்படி அவங்க கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, இந்திய தண்டனை சட்டம், பழைய இந்திய தண்டனை சட்டமாகட்டும், இப்ப இருக்கக்கூடிய பாரதிய நியாய சன்ஹிதா 2023 BNS 2023 பிரிவு 14 மற்றும் 17 தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஒரு அரசு பணியாளர் வந்து ஒருவர் கொடுத்த புகார் மனுவின் அடிப்படையில பதியப்பட்ட வழக்கு பொருண்மை தவற்றின் அடிப்படையில இருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க, அந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். பொருண்மை தவற்றின் அடிப்படையில், தவறு வேறு தப்பு வேறு. அப்ப இந்த தவறின் அடிப்படையில ஒரு வழக்கு பதிவு செஞ்சுட்டாங்க அப்படின்னா இவர் இதை விசாரணை செய்யும் போது இது பொருண்மை தவற்றின் அடிப்படையில பதிவு செய்யப்பட்ட வழக்கு என்று அவர் கருதும் பட்சத்தில் அந்த வழக்கை இவர் ரத்து செய்யலாம். பிரிவு 14 மற்றும் 17 படி இவர் அந்த வழக்கை ரத்து செய்வது தவறே கிடையாதுன்னு சொல்லுது. நல்லா கேட்டுக்கோங்க. இவர் இப்படி வந்து நீங்க ரத்து செய்வது வந்து எந்த விதத்திலும் தவறு கிடையாது, சட்டப்படி குற்றம் கிடையாது அப்படிங்குது. சரி, அப்ப சட்டப்படி குற்றம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அதனால அவரு அந்த வழக்கை வந்து ரத்து செய்வாரு. ஆனால் நம்மகிட்ட ஆதாரம் இருக்கு, அதை மீண்டும் நம்ம உயிர்ப்பிக்கணும். இல்ல அப்படி தவறு செஞ்ச அந்த அரசு அலுவலர் மீது தனி வழக்கு, பிரைவேட் கேஸ் நம்ம ஃபைல் பண்ணி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அவர் இது மாதிரி ஒருதலை பட்சமா நடந்துகிட்டாரு அப்படின்னா அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, இது சம்பந்தமான ஆவணங்களை தகவல் அறிவு உரிமை சட்டத்துல கேட்டு பெறணும், ஆவணங்களை திரட்டணும் ஃபர்ஸ்ட். அப்ப தகவல் அறிவு உரிமை சட்டத்துல எப்படி வழக்கு பதிவு, அதாவது எப்படி நம்ம தகவல்கள் திரட்டணும் அப்படின்னு சொல்லி 2 காணொலிகள் நம்ம பதிவு செஞ்சிருக்கோம் நம்ம சேனல்லையே. காவல் நிலையத்திற்கு எப்படி வந்து தகவல் அறிவு சட்டத்தில் மனு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அதன் அடிப்படையில் நீங்க தகவல் வாங்குங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு புகார் மனு கொடுத்த உடனே அந்த விசாரணை அலுவலர் உடனடியாக முதல் தகவல் அறிக்கை, ஆதாரங்கள் அடிப்படை முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யணும். ஆனா எங்கேயும் பதிவு செய்ய மாட்டாங்க. அவர் ஆப்போசிட் பார்ட்டி கொஞ்சம் செல்வாக்கு மிகுந்த நபராக இருந்தால் அவரை காப்பாற்றுவதற்காக பல விதமாக பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படும், கட்ட பஞ்சாயத்துகள் நடத்தப்படும். அதையும் மீறி நம்ம பிடிவாதமா இருந்துட்டோம் அப்படின்னா ஒரு முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சிருவாங்க. இந்த முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்ச உடனேயே அவர் என்ன பண்ண, அதை வந்து விசாரணை செய்யணும், புலன் விசாரணை. அப்ப புலன் விசாரணை செய்யும் போது அந்த புலன் விசாரணை அலுவலருடைய நடத்தை எப்படி இருக்கணும் அப்படின்னா, காவல் நிலை ஆணைகள் போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் 561 உட்பிரிவு 1 படி அந்த புலன் விசாரணை அலுவலர் புலன் விசாரணையை நேர்மையாகவும் நடுநிலையாகவும் ஒருவருக்கு சாதகமாகவும் மற்றவருக்கு பாதகமாகவும் செய்யக்கூடாது. இந்த மாதிரி உங்க புகார் மனுவே வந்து அந்த விசாரணை அலுவலர் வந்து விசாரணை செய்யறாரு அப்படின்னா இந்த காவல் நிலை ஆணைகள் 566 உட்பிரிவு 1 படி நீங்க இந்த இதை சொல்லலாம். இவருடைய விசாரணை வந்து ஒருதலை பட்சமாக இருக்கு, எதிர் மனுதாரருக்கு சாதகமாகவும் மனுதாரருக்கு பாதகமாகவும் இவர் செய்யறாரு, இவருடைய விசாரணை நேர்மையாகவும் நடுநிலையாகவும் இல்லை அப்படின்னு நீங்க தாராளமாக எடுத்துரைக்கலாம். அதுக்கப்புறம் சரி, இப்படி நீங்க விசாரணை செய்யறீங்க, விசாரணை செய்யும் போது புலன் விசாரணை செய்யும் போது அந்த வழக்கானது, அந்த முதல் தகவல் அறிக்கையானது ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் செய்யக்கூடிய, அதாவது குற்றப்பத்திரிகை பதிவு செய்யக்கூடிய ஒரு வழக்காக இருக்கு, அதுல உண்மை இருக்கு அப்படின்னா நீங்க காவல் நிலை ஆணைகள் எண் 566 உட்பிரிவு 2 படி நீங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலாம். இப்ப எதிரெதிர் வழக்குகளாக இருக்கு, கவுண்டர் பெட்டிஷன் சொல்லுவாங்க. ரெண்டு நில பிரச்சனைக்கு ஏதோ ஒரு பிரச்சனைக்காக ரெண்டு பேரும் அடிச்சுக்கிருவாங்க, ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருப்பாங்க, ரெண்டு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படும். இப்படிப்பட்ட நேர்வுகள்ல நீங்க புலன் விசாரணை செய்யும்போது ரெண்டுலயுமே உண்மைத்தன்மை இருக்குன்னா ரெண்டுக்குமே நீங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலாம். காவல் நிலைய ஆணைகள் 566 உட்பிரிவு 2 படி ரெண்டு வழக்கு மீதும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சு நீங்க ரெண்டு பேரும் நீதிமன்றத்துல போய் பாத்துக்கோங்கன்னு சொல்லணும். ஆனா இதை விடுத்து யாராச்சும் ஒருத்தர் அதுல கொஞ்சம் நல்ல ஒரு செல்வாக்கான நபர் இருக்காருன்னா அவரை காப்பாற்றுவதற்காக ஒரு முதல் தகவல் அறிக்கை MF செஞ்சிருவாங்க. மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு சொல்லி அந்த பொருண்மை தவற்றின் அடிப்படையில அந்த இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 14 மற்றும் 17 அடிப்படையில அதை என்ன பண்ணுவாங்க, MF பண்ணிடுறாங்க. சரி, MF பண்ணிட்டாங்க, நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத விதிமுறை. இப்ப நீங்க அதை விசாரணை செய்யறீங்க, புலன் விசாரணை செஞ்சுட்டு அந்த புலன் விசாரணையின் அறிக்கையை, குற்ற வழக்கின் புலன் விசாரணையை அந்த விசாரணை அலுவலர் எப்படி நடத்தணும் அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 193 படி அந்த குற்ற வழக்கின் புலன் விசாரணை முடிந்தவுடன், நீங்க புலன் விசாரணை செஞ்சு முடிச்சிட்டீங்க, அதுல உண்மைத்தன்மை இருக்கு அப்படின்னா ஒரு சார்ஜ் ஷீட்டா ஃபைல் பண்ணுங்க. உண்மைத்தன்மை இல்லையா, அது சம்பந்தமா ஒரு இறுதி அறிக்கையை நீங்க தயார் செய்யுங்க. அப்ப எந்த பிரிவின் கீழ் பண்ணணும் அப்படின்னா பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 193 படி மற்றும் காவல் நிலை ஆணைகள் இந்த போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் 658 படி நீங்க படிவம் 89 நீங்க அந்த இறுதி அறிக்கையாக தயார் செய்யணும். தயார் செஞ்சுட்டு நீங்க உடனடியாக அதை நீதிமன்றத்துக்கு அனுப்பணும். என்ன அப்படின்னா, இந்த வழக்கு தவறாக பொறுமை தவற்றின் அடிப்படையில பதிவு செய்யப்பட்டது, அதனால் இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 14 மற்றும் 17 அடிப்படையில் நாங்க இந்த வழக்கை MF பண்றேன், ரத்து பண்றேன், மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்டா நாங்க இதை எடுத்துக்கிட்டு இதை ரத்து செய்யறோம் அப்படின்னு சொல்லி நீங்க படிவம் 89 நீங்க அந்த சம்பந்தப்பட்ட குற்றவியல் நடுவருக்கு ஒரு அறிக்கையாக தாக்கல் செய்யணும். அப்ப தகவல் அறியும் சட்டத்தில் நீங்க என்ன கேளுங்க, இந்த பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 193 மற்றும் காவல் நிலைய ஆணைகள் இந்த போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் 658 படி படிவம் 89 நீதிமன்றத்தில் கொடுத்தீங்கல்ல, மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு சொல்லி நீங்க பதிவு செஞ்சிருக்கீங்கல்ல, அந்த படிவம் 89 எனக்கு தகவல் அறியும் சட்டத்தில் கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. கேட்டீங்கன்னா பல பிரச்சனைகள் அதுல இருக்கும். போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த MF பண்றதுக்கு என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, நம்மளே அந்த வழக்கை வித்ட்ரா பண்ற மாதிரிலாம் எழுதியிருக்கோம். இல்ல அப்படின்னா அங்கவே விசாரிச்சா இப்படி ஒரு விஷயமே நடக்கலன்னு எழுதியிருக்கோம். இதெல்லாம் பல கோல்மால் வேலைகள் அதுல இருக்கும். நம்மளாம் அதை நிறைய எடுத்து படிச்சு பார்த்தாச்சு, ஸ்டடி பண்ணியாச்சு. நிறைய MF கேஸ்களையும் இல்ல நிறைய சார்ஜ் ஷீட்டையும் எடுத்து நம்ம படிச்சு பார்த்து பல வியப்பான தகவல்கள் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதுல நீங்க வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கு அடுத்து பாருங்க, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 199 படி நீங்க வாங்கணும்னு சொல்லியாச்சு. அந்த படிவம் 89 கொடுக்கணும். ரெண்டாவது படிவம் 89 நீதிமன்றத்துல கொடுப்பீங்க. அப்ப மனுதாரருக்கு என்ன பண்ணுவீங்க? இப்ப புகார் மனு நான் கொடுக்குறேன், என் புகார் மனுவுக்கு நீங்க வழக்கு FIR பதிவு பண்ணிருக்கீங்க, அந்த FIR நீங்க ரத்து பண்ணிடுங்க, MF பண்ணிடுங்க. எனக்கு மனுதாரருக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரியாது. நான் என்ன நினைப்பேன், சரி அது நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டீங்க, நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு நான் அப்படியே நினைச்சிட்டு இருப்பேன். 5-6 வருஷம் ஆனாலும் அது நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வராது. எனக்கே ஒரு நாள் நம்ம கேட்கும் போது இந்த வழக்கு முன்னாடியே இருந்த ஒரு எஸ்ஐ வந்து MF பண்ணிட்டு போயிட்டாரும்பீங்க. MF என்ன, ஏன் எது MF பண்ணாங்க அப்படின்னு நமக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கும். இவங்ககிட்ட போராட முடியாதுன்னு சொல்லி நிறைய பேர் அதை விட்டுட்டு போயிருப்பீங்க. அப்படிப்பட்ட நபர்கள் இதை எடுத்து நடத்துங்க. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, BNSS Bharatiya Nagarik Suraksha Sanhita 2023 பிரிவு 176 உட்பிரிவு 2 படி, பிரிவு 176 உட்பிரிவு 2 மற்றும் the police standing order, the காவல் நிலை ஆணைகள் 660 படி, 660 படி நீங்க இந்த எதிர் எதிர் வழக்கில் நீங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாலும் இல்ல அதை MF பண்ணாலும் ரத்து பண்ணாலும் சம்பந்தப்பட்ட மனுதாரருக்கு படிவம் 90 கொடுக்கணும். படிவம் 90 வந்து சார்பு செய்யணும். அதை நீங்க சம்மனாக அவர் கொடுக்கணும். என்ன அப்படின்னா, இது மாதிரி உங்கள் வழக்கு உங்களுடைய மனுதாரராகிய உங்களுக்கு நீங்க உங்கள் கொடுத்த புகார் மனுவின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கை அந்த இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 14 மற்றும் 17 படி பொருண்மை தவற்றின் அடிப்படையில நான் அதை ரத்து செஞ்சிட்டேன், MF பண்ணிட்டேன், மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்டா நான் கன்சிடர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதை ரத்து பண்ணிட்ட விஷயத்தை இந்த மனுதாரருக்கு தெரிவிச்சு, நீங்க தேவையெனில் நீங்க நீதிமன்றத்தை நாடி நிவாரணம் தேடிக்கோங்க, மேல்முறையீடு போங்க, எங்களால் ஒண்ணும் செய்ய முடியாது, நீங்க நீதிமன்றத்தை போய் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிடுவாங்க. இது எங்கேயாவது சொல்லப்படுதா? படிவம் 90 கொடுக்கப்படுதா அப்படின்னா எங்கேயுமே யாருக்குமே சம்மனாக கொடுக்கப்படுவதில்லை. இது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. சரி, அந்த பொறுமை தவற்றின் அடிப்படையில் நீங்க ரத்து பண்ணிட்டீங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க கொடுக்கக்கூடிய அந்த அறிக்கை இருக்கு பாத்தீங்களா, அந்த அறிக்கை இந்த காவல் நிலைய ஆணையின்படி 662 படி எதற்காக நீங்க அதை ரத்து பண்ணுனீங்க என்ற விடயத்தை தெளிவாக நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லுது. அப்ப பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 பிரிவு 175 படி அந்த வழக்கை வந்து ஒரு காவல் உதவி ஆய்வாளர் வந்து விசாரணை செய்வதற்கு உகந்த வழக்கு, அவர் புலன் விசாரணை செய்வதற்கு உகந்த வழக்கு. அப்படி புலன் விசாரணை செய்யக்கூடிய நபர் அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் பிரிவு 177 படி அந்த வழக்கை புலன் விசாரணை செய்ய முடியாது, இல்ல அதுல உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னு நீங்க கருதும் பட்சத்தில் காவல் நிலை ஆணைகள் 662 படி அது பொய் என்றோ இல்ல வன்மமான பொய் என்றோ இல்ல திட்டமிட்டு கொடுக்கப்பட்ட ஒரு புகார் மனு என்றோ நீங்க கருதும் பட்சத்தில் இந்திய தண்டனை சட்டம் மற்றும் பாரதிய நியாய சன்ஹிதா 2023 பிரிவு 14 மற்றும் 17 படி அதை நீங்க பொருண்மை தவற்றின் அடிப்படையில் MF பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோட அறிக்கையை நீங்க கொடுக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப நல்ல வார்த்தையை கேட்டுக்கோங்க. இது எப்படி இருக்கணும், MF பண்ணணும் அப்படின்னா பொய் என்றோ இல்ல வன்மமான பொய் என்றோ இல்ல திட்டமிட்ட பொய் என்றோ ஒரு பொய் புகார் கொடுத்ததன் அடிப்படையில நாங்க முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சோம். அந்த முதல் தகவல் அறிக்கையை நாங்க புலன் விசாரணை இப்ப செய்யும் போது, புலன் விசாரணை அலுவலர் செய்யும் போது அதுல உண்மைத்தன்மை இல்லை, அதனால் நாங்க இத ரத்து பண்ணிட்டோம்னு சொல்றீங்க. சரி, இந்த ரத்து பண்ணதோட உங்க வேலை முடிஞ்சிருச்சா அப்படின்னா கிடையாது. அப்படி நீங்க ஆல்ரெடி படிவம் 89 நாம வந்து நீதிமன்றத்துல கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோமா, இது மாதிரி நாங்க MF பண்ணிட்டோம், அந்த MF அறிக்கையை வந்து ஒரு இறுதி அறிக்கையாக நீங்க நீதிமன்றத்துல கொடுக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப நீங்க கொடுக்கும்போது என்ன செய்யணும் அப்படிங்கிறத இதுல முக்கியமான ஒரு விடயம். இது எல்லாரும் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா பொய் புகார்கள் எங்கேயுமே நான் கொடுக்க மாட்டாங்க யார் மேலையும். பல நபர்கள் பொய் புகாரிலிருந்து காப்பாற்றப்படலாம், பல சமூக ஆர்வலர்கள் பொய் புகாரிலிருந்து காப்பாற்றப்படலாம். இது எங்கேயுமே செய்வதில்லை. இது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை தருது. காவல் நிலையத்தில் காவலர்கள், இந்த விசாரணை அலுவலர்கள் கட்டாயமாக இந்த சட்டப்பிரிவுகளை கடைப்பிடிச்சுதான் ஆகணும். நீங்க கட்டாயமாக கடைப்பிடிங்க. அப்ப இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, நீங்க MF பண்ணதோட நிறுத்துறது கிடையாது உங்க வேலை. அதுக்கப்புறம் என்ன நீங்க பண்ணணும் அப்படின்னா, இதுதான் முக்கியமான ஒரு பாயிண்ட். என்ன அப்படின்னா, பாரதிய நியாய சன்ஹிதா 2023 இருக்கு பாத்தீங்களா, BNS Bharatiya Nyaya Sanhita 2023 பிரிவு 248, பிரிவு 248 என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த பாரதிய நியாய சன்ஹிதா 2023 பிரிவு 248 என்ன சொல்லுதுன்னு நம்ம ஆல்ரெடி அதுலதான் நம்ம முக்கியமான ஒரு விஷயமே இருக்கு. என்னன்னா, பொய் புகார் ஒருத்தர் கொடுத்திருக்கிறாருல, அந்த பொய் புகார் கொடுத்த நபர் மீது நீங்க முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யணும். இந்திய தண்டனை சட்டம் அதுக்கு இப்ப புதிதாக இருக்கக்கூடிய பாரதிய நியாய சன்ஹிதா 2023 பிரிவு 217 மற்றும் 248 படி ஒருவரை, நல்லா கேட்டுக்கோங்க, இந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியம், பொய்யாக ஒருவர் மீது ஆவணங்களை புனைந்தோ இல்ல பொய் குற்றச்சாட்டுகளை உருவாக்கியோ அவருக்கு தீங்கு விளைவிக்க வேண்டும் என்ற ஒரு கெட்ட எண்ணத்தோடு, அவருக்கு கேடு விளைவிக்க வேண்டும் என்ற ஒரு கெட்ட எண்ணத்தோடு சட்டத்தை தவறாக பயன்படுத்தி ஒரு அரசு அலுவலரை ஏமாற்றி ஒரு அரசு விசாரணை செய்யக்கூடிய ஒரு அந்த விசாரணை அலுவலரை ஏமாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவரின் உதவியோடு இந்த நபரை தண்டனைக்கு உட்படுத்தணும் அப்படின்னு அவரு என்ன ஒரு தீங்கு எண்ணத்துல செயல்பட்டிருக்காரு. இதை நாங்க விசாரணை செய்யும் போது தெரிய வந்துச்சு. அதனால் இந்திய தண்டனை சட்டம் இப்ப இருக்கக்கூடிய பாரதிய நியாய சன்ஹிதா 2023, பாரதிய நியாய சன்ஹிதா 2023 பிரிவு 217 மற்றும் 248 படி இந்த நபர் மீது நாங்க வழக்கு பதிவு செய்யறோம். நல்ல பாயிண்ட். அப்ப நீங்க எங்கேயாச்சும் வழக்கு பதிவு செஞ்சிருக்கீங்களா? பொய் புகாரை வந்து நீங்க MF பண்றீங்க, இல்ல பொய் புகாரை வாங்கிக்கிட்டு விசாரணை பண்ணிட்டு இது பொய்ன்னு எழுதி கொடுத்துட்டு போங்க, இதுல உண்மைத்தன்மை இல்லைன்னு சொல்லி அந்த டிஸ்போசல் பண்றீங்க பெட்டிஷனை. அப்படி பண்ணக்கூடிய நேரங்கள்ல இவர் தொடர்ந்து பொய் புகார் கொடுக்கிறாரு, இது மாதிரி இந்த நபரை வேண்டுமென்றே திட்டமிட்டு வன்மத்தோடு இந்த நபர் மீது இவர் செயல்படுறாரு, பொய் புகார் கொடுத்திருக்காருன்னு சொல்லி அவர் மீது BNS 2023 பிரிவு 217 மற்றும் 248 படி நடவடிக்கை எடுக்கிறீங்களா? முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யறீங்களா? இதுல என்ன மாதிரி கொடுத்திருக்குன்னு பாருங்க. இந்த முதல் தகவல் அறிக்கையிலையும் 5 ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய ஒரு கால அளவிற்கு சிறை தண்டனை நீங்க கொடுக்கக்கூடிய புகார் வந்து பெயிலபிள் செக்ஷனா இருக்கு, 5 ஆண்டு கீழே இருக்கு அப்படின்னா அவருக்கு நீங்க 5 ஆண்டுகள் வரை நீங்க தண்டனை கொடுக்கலாம். 5 ஆண்டுகள் வரை இருக்கக்கூடிய ஒரு குற்றத்தை அவர் செஞ்சிருக்காரு, இந்த மாதிரி பொய் புகார் கொடுத்ததுனால அவர் மீது நான் வழக்கு பதிவு செய்யறேன்னு சொல்லி வழக்கு பதிவு பண்ணலாம். இல்ல 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கலாம். ஒண்ணு. இல்ல அவர் கொடுத்த புகார் மனு வந்து நான் பெயிலபிளா இருக்கு, ஒரு மரண தண்டனை சம்பந்தமாக இருக்கு, இல்ல அப்படின்னா ஒரு ஆயுள் தண்டனை சம்பந்தமான ஒரு வழக்காக இருக்கு, அந்த அளவுக்கு இந்த புகார் மனு மீது அவர் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி தான் நீதிமன்றம் மூலம் இந்த அளவுக்கு அவருக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கும் பட்சத்துல அவர் மீது 10 ஆண்டுகளுக்கு மிகாத ஒரு முதல் தகவல் அறிக்கையை நீங்க பதிவு செய்யலாம். அவர் மீது ஒரு FIR பதிவு செய்யலாம். 10 ஆண்டுகளுக்கு கீழே இருக்கக்கூடிய வழக்குகள் பதிவு செய்யாம 10 ஆண்டுகளுக்கு மேல இருக்கிற மாதிரி அவர் மீது பதிவு செய்யலாம் அப்படிங்குது. அப்ப யாராச்சும் MF உங்க வழக்க பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நீங்க கேளுங்க, MF பண்ணிட்டீங்கல்ல, பொய் புகார்னு சொல்லி பண்ணிட்டீங்கல்ல, என் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? ஏன்னா என் மீது ஏன் நீங்க FIR file பண்ணல? நீங்க பொய் புகார் தானே நீங்க வந்து MF பண்ணிருக்கீங்க, பொருண்மை தவற்றின் அடிப்படையிலேயே MF பண்ணிட்டீங்கல்ல, அப்ப புகார் மனு கொடுத்த என் மீது ஏன் நீங்க நடவடிக்கை எடுக்க தயங்குறீங்க? ஏன் நடவடிக்கை எடுக்கல, நீங்க ஏன் நீதிமன்றத்துல சொல்லல, அறிக்கையாக தாக்கல் பண்ணல அப்படின்னு சொல்லி நீங்க தகவல் உரிமை சட்டத்தை கேளுங்க. அப்படி இந்த மாதிரி பொய் புகார் கொடுக்கக்கூடிய நபர்கள், இது ரெண்டு விஷயமா இருக்கு. உண்மையிலேயே வந்து புகார் மனுவை வந்து தள்ளுபடி செஞ்சிருந்தா நீங்க கட்டாயமாக இதுல ஃபைட் பண்ணலாம். ரெண்டாவது, நீங்க நிரபராதியா இருந்து உங்கள் மீது ஒருத்தர் பொய் புகார் கொடுத்து நீங்க போய் நீதிமன்றம் மூலம் அந்த கேஸ்ல வந்து நிரபராதின்னு நீங்க தீர்ப்பு வாங்கிட்டு வந்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட புகார் மனு கொடுத்த நபர் மீது கட்டாயமாக நீங்க இந்த பாரதிய நியாய சன்ஹிதா 2023 பிரிவு 217 மற்றும் 248 படி வழக்கு பதிவு செய்ய சொல்லி நீங்க கேட்கலாம். இது எல்லா காவல் நிலையங்களும் பின்பற்றினாங்கன்னா பல போலி வழக்குகள், பல போலி பொய்யான புகார் மனுக்கள் வந்து வருவதை தவிர்க்கலாம். காவல் நிலையத்துல அதிகப்படியான புகார் மனுக்கள் வருதுன்னு சொல்லி ஒரு மன உளைச்சல்ல இருக்கீங்கன்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. ஆனால் அதை தவிர்ப்பதற்கு இது மட்டுமே ஒரு சிறந்த வழி. நீங்க அந்த பொய் புகார் கொடுக்குறவங்க மீது என்னைக்கு நீங்க திருப்பி வழக்கு பதிவு செய்யறீங்களோ, இந்த பாரதிய நியாய சன்ஹிதா 2023 பிரிவு 217 மற்றும் 248 படி வழக்கு பதிவு செய்யும் பட்சத்தில் மட்டுமே இந்த பொய் புகார்கள் வந்து தடுக்கப்படும். உங்களுக்கு வரக்கூடிய புகார் மனுக்கள் எண்ணிக்கை மிக குறைவாக இருக்கும். அப்ப நீங்க ஒரு பீஸ்ஃபுல்லா ஒரு விசாரணை பண்ணலாம். நீங்க ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிற வேண்டாம். உங்க மன அழுத்தத்தை குறைப்பதற்கு இது மட்டுமே ஒரு சிறந்த வழியாக இருக்கும். மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியை சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.